அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒற்றுமையே உயர்வை கொடுக்கிற விஷயம்தான். ஒரு குடும்பத்தில் சகோதரர்களுக்குள்ளார சகோதரிகளுக்குள்ளார ஒற்றுமை வேணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்தான். அப்படி அவர்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை வேணும்னா முக்கியமானவங்களுக்கு ஒற்றுமை இருக்கணும். அந்த முக்கியமானவங்க யாரு அப்படின்னா கணவன் மனைவி. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் தான் தாய் தந்தையாக, சித்தப்பா பெரியப்பாவாக, மாமன் அத்தையாக, தாத்தா பாட்டியாகன்னு பல உறவுகள் சொல்லி அழைக்கப்படுறவங்களா வர்றாங்க, வளர்றாங்க. ஆக ஒரு எந்த ஒரு வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அப்படி ஒற்றுமையாக இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்பத்தினுடைய அடுத்தடுத்த தலைமுறையும் அதே ஒற்றுமையை வலியுறுத்தி வாழ்வாங்கு வாழலாம்ங்கிறது தான் நம்ம குடும்பத்தினுடைய கோட்பாடு, நம்ம சமூகத்தினுடைய கட்டமைப்பு. வாழ்க்கையில் நல்ல கணவன் கிடைக்கிறதுங்கிறதுக்கு எத்தனையோ புண்ணியம் பண்ணியிருக்கணும், நல்ல மனைவி கிடைப்பதற்கும் எத்தனையோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால தான் கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லப்படுது, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது, மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சினிமா பாட்டு கூட சொல்லப்பட்டிருக்கு, பாடப்பட்டிருக்கு. சரி, அப்படி கணவருக்கும் மனைவிக்கும் அடிக்கடி மனக்கசப்பு வருது, அடிக்கடி சண்டை சச்சரவு வருது அப்படின்றவங்க அபிராமி அந்தாதியை முழுவதுமாக சொல்ல முடியலாம் அப்படின்னாக்க சொல்லலாம். இல்லைங்க, என்னால் அவ்வளோலாம் மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது, அவ்வளோ நேரம்லாம் ஒதுக்க முடியாது அப்படின்றவங்க அபிராமி பட்டர் அருளிய அந்த அபிராமி அந்தாதியிலிருந்து சில பாடல்களை எடுத்துக்கொண்டும் பாடலாம். திருக்கடையூர் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வரவ அபிராமியை தவிர வேறு யார்? கருணையே கொண்டவள், கனிவோடு திகழ்பவள், அப்படி ஒரு ஆட்சி நடத்துகிற அபிராமி அம்மனை நினைக்கும் போதே அபிராமி அந்தாதியையும் அந்தாதியை தந்த அபிராமி பட்டரையும் நினைச்சு பூரிச்சு போயிடும் மனசு. மயிலாடுதுறைக்கு பக்கத்துல, பூம்புகாருக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு திருக்கடையூர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புண்ணிய திருத்தலம். இந்த தலத்தினுடைய இறைவன் பெயர் அமிர்தகடேஸ்வரர். மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் பலம் தந்த திருத்தலம் அது. யமனுடைய பாச கயிறையே வென்றெடுத்த புண்ணிய கஷேத்திரம் இது. அதனால தான் திருக்கடையூர் ஸ்தலத்துக்கு வந்து அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமி அன்னையையும் மனதார வணங்கி சென்றால் ஆயுள் பலம் கூடும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமா, திருக்கடையூர் கோவிலுக்கு வந்து சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் அப்படிங்கிற வைபவங்களை கோயிலில் வச்சு செஞ்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அறுபதாம் கல்யாணம், பீமரத சாந்தி, சதாபிஷேகம்னு விசேஷங்களை செய்கிற ஆலயங்களும் தமிழகத்தில் குறைவு தான். அப்படியான திருத்தலங்களில் ஒன்று தான் திருக்கடையூர். அபிராமி பட்டர் அவதரித்த புண்ணிய பூமி இது. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்வதும், பாராயணம் செய்து சிவபார்வதி வழிபாடு செய்வதும் தம்பதியிடையே ஒற்றுமையை பலப்படுத்தும், அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷத்தும் நிலைக்கச் செய்யும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதே சமயம் அபிராமி அந்தாதியை முழுவதுமா சொல்ல இயலாத நிலையில அப்படியான தருணத்துல அபிராமி பட்டர் அருளிய இந்த பாடலை, அபிராமி அந்தாதி சொன்ன பலன்களை முழுவதுமாக பெறுவதற்கு உண்டான இந்த பாடலை நாம் மனனம் செய்யலாம், பாராயணம் செய்யலாம், பூஜித்து வழிபடலாம். அபிராமி அந்தாதிக்கு இணையான அந்த பாடல் சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ்பெருமை இளமை அறிவு சந்தானம் வழித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுக ஆனந்த வாழ்வு அளிப்பாய். சுகிருத குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்க ஓனாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே அப்படிங்கிற பாடலை பதினோரு முறை பாராயணம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்வோம். செவ்வாய் வெள்ளி என்று இந்த கிழமைதான் என்றில்லாமை எந்த கிழமையில் வேண்டுமானாலும் வீட்டில் விளக்கேற்றி தம்பதியாக அமர்ந்தோ அல்லது கணவனோ அல்லது மனைவியோ தனித்தனியாக அமர்ந்தும் கூட இந்த பாடலை மனதாரச் சொல்லி வழிபடலாம். அல்லது அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்துவிட்டு ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு கண்மூடி ஒரு தியானம் போல ஒரு ஜபம் போல இந்த பாடலை சொல்லி வழிபட்டால் தம்பதிக்கு இடையேயான ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிக்கு நடுவே குறுக்கே எந்த உறவும் வந்து ஜெயிக்கவே முடியாது என்பதும் சிவாச்சாரியர்கள் சொல்லுகிற விஷயம். ஆகவே தம்பதி ஒற்றுமை மேலோங்கட்டும், நம் ஒவ்வொருவரது குடும்பமும் தழைக்கட்டும்.